இன்றைய பதிவு சர்க்கரை நோய் தீர்க்கும் கோவில்கள் பற்றியது. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு thiruvenniyur karumbeeswarar ஆலயம். சம்பந்தர் மற்றும் அப்பரால் தேவார பாடல் பெற்ற இந்த ஆலயத்தில் இருக்கும் கரும்பீஸ்வரரையும் சௌந்தரநாயகியும் வணங்கி ரவை மற்றும் சர்க்கரை சம அளவில் கலந்து கோவில் பிரகாரத்திலிருந்து தீர்த்த குளம் வரை தூவ வேண்டும். எறும்பு மற்றும் பறவைகள் இவற்றை சாப்பிட சர்க்கரை அளவு நம் உடலில் குறையும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் நீடாமங்கலத்திலிருந்து 8 கிலோமீட்டரிலும் தஞ்சாவூரிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. KOVIL VENNI என்பது ஊரினுடைய பெயர். இரண்டாவது கோயில் திருச்சி குமாரவயலூர் அருகே இருக்கக்கூடிய mullikarumbur karumbeeswarar கோவில். இங்கிருக்கும் சிவனுக்கு கரும்பு சாறில் அல்லது விபூதியில் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு ஆலயங்களிலுமே பூஜைக்கு பிறகு அர்ச்சகர் கொடுக்கின்ற விபூதியை தினமும் அதிகாலை நீரில் கலந்து ஒரு மண்டலம் குடிக்க சர்க்கரை நோய் குணமாகும். சிவன் karumbeeswarar என்ற பெயரிலே திருக்கானூர் என்ற பாடல் பெற்ற ஸ்தலத்திலும் இருக்கிறார். ஆனால் அங்கு சர்க்கரை நோய் பரிகாரங்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. சிறுநீரக பிரச்சனைகளுக்கு ootathur பஞ்ச நதன நடராஜர் சிறந்த பரிகார தலம். சில நேரங்களில் கடவுள் நம்ம பிரச்சனையை அவரே தீர்த்து வைப்பார். கலியுகத்தில் அவர் பெரும்பாலும் இன்னொருத்தர் மூலம் தான் தீர்த்து வைப்பார். சுகர் 300க்கு மேலே கஷ்டப்பட்டு வந்த என்னோட நெருங்கிய உறவினர் கோவில் வெந்நீர் சென்று வந்த பிறகு சுகர் கட்டுக்குள்ளே இருக்குது. அவர் சரியான வேறொரு மருத்துவரிடம் சென்றது அறிவியல் காரணம்னாலும் அவருக்கு அந்த மருத்துவரை காட்டியதும் உணவு கட்டுப்பாடு மேற்கொள்ளும் மனப்பக்குவத்தை கொடுத்ததும் சிவன் அல்லவா. பரிகாரங்கள் பெரும்பாலும் சரியான பாதையை மட்டுமே காட்டும். நாம தான் நடக்கணும். நம்பிக்கை அதுதானே எல்லாம். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.